பெண்கள் குளிக்கும் போதும், சோளத்தை அரைக்கும் போதும், பொடி செய்யும் போதும், மற்ற இல்லற தர்மங்களை செய்யும் போதும் பாபாவின் புகழை பாடினார்கள். அவர்களின் அன்பு நற்பேற்றுக்குரியது. ஏனெனில் கேட்போரின் பாடுபவோரின் மனங்களில் கொந்தளிப்பை அகட்டி சாந்தப்படுத்தியது. இனிமையான பாடல்களை அவர்கள் பாடினார்கள். ஸ்ரீ சாய் சுச்சரிதத்துல பெண்கள் எந்த வேலை செய்கின்றதா இருந்தாலும் பாபாவின் புகழ் பாடிக்கிட்டே இருந்திருக்காங்க. அது கேட்போரின் பாடுவோரின் மனங்களில் கொந்தளிப்பை அகட்டி சாந்தப்படுத்தியது என்று சொல்லி இருக்காங்க. அப்போ நாம் பாபாவின் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருப்பதும் சச்சரிதத்தில் நடந்த நிகழ்வுகளை படிக்கும்போது நம் மனத்தில் உள்வாங்கி அதையே அனுபவிக்கும் போது நம்மளுடைய மனதில் அமைதி கிடைக்கும். நாமம் சொல்ல சொல்ல நம் மனம் எதையும் தேடாது. நமக்கு எது தேவையோ அதை சரியான நேரத்தில் நமக்கு கிடைக்க செய்ய பாபாவே அதற்கான வேலையை செய்வார். இது எல்லாமே அவர்வர் மன நம்பிக்கையை பொறுத்தது. மனதில் மாறாத நம்பிக்கை, பொறுமை தேவைப்படுகிறது. நம் தாய் தந்தை மீதான அன்பை போல பாபாவிடம் அன்பு செலுத்த வேண்டும். அந்த அன்பிற்காகவே பாபா நம் அருகில் இருந்து நம்மை பாதுகாப்பாக கவனித்துக் கொள்வதை உணரலாம்.